Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சே நம்ம weight loss பண்ணலாம். அதை பற்றி தான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க half a cup of coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவில் தண்ணி சேர்த்து 2 துண்டு இஞ்சி இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சா போதும். கொஞ்சமாக லைம் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு அதை 2 கப்பில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொதிக்க வச்ச இஞ்சி தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச சியா சீட்ஸ் 1 ஸ்பூனை வந்து இதில் கலந்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதில் வந்து எந்த வித ஸ்வீட்னரும் ஆட் பண்ணல. வெயிட் லாஸில் இருக்க யாருமே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சுகரை விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு குறையும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நாள் நைட்டே 2 கப் அளவில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் அளவில் உளுந்தும் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து நல்லா கழுவி ஃபுல் நைட் போல் ஊற வச்சிட்டேன். காலையில் பருப்பு எல்லாமே இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 3 மணி நேரம் போல் வெளியே விட்டாவே மாவு புளிச்சு வந்துடும். மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு பாருங்கள். எப்பவும் போல் இட்லி சுட்டு எடுக்க வேண்டியது தான். இதில் தோசையும் போடலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 இட்லி, கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னி, ஒரு கப் நிறைய ஆப்பிள் எடுத்திருக்கேன். சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டில் முடிச்சிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏபிசி ஜூஸ், அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து கூடவே சியா சீட்ஸ் ஆட் பண்ணி குடிச்சிட்டேன். லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய அவரைக்காய் பொரியல், கீரை, பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா தயிர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 2 பாதாம், அப்படி இல்லைன்னா 2 முந்திரி எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ வித்தவுட் சுகரோடு எடுத்துக்கோங்க. ரொம்ப பசிச்சதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவில் வறுகடலையோ இல்லை நிலக்கடலையோ எடுத்துக்கலாம். டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, கூடவே வந்து எறா தொக்கு செஞ்சுருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 பீஸ் தான் எறா எடுத்திருப்பேன். தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி குடிச்சிக்கோங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபேட் கட்டர் ட்ரிங்காக இருக்கும். ஸோ இதோட இன்றைக்கான வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.